ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லை சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது லாஸ்ட்டு விலாகோட கண்டினியூ வீடியோ தான். அன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்காதீங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வெற்றிக்குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மதிய சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி மதிய சமையல் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை புளி போட்டு வந்து கடையில் வந்து பண்ணுறேன். ஒரு அடுப்பில் சாப்பாட்டு கொள்ள வச்சுருக்கிறேன், இன்னொரு அடுப்பில் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் அந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு புளி வந்து சேர்த்துருக்கிறேன். அது ஒரு கொதி வரணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அப்புறம் வந்து முட்டை ஆம்லேட் தான் வந்து பண்ணணும். அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கீரை கடையிலுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாட்டி சின்ன வெங்காயம் வந்து வாங்கியிருந்தேன், அதை தான் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆம்லேட்டுக்கும் அதே தான். கூடவே கொஞ்சமாக பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதுனால பாதி அதையும் வந்து சேர்த்துருக்கிறேன். அதுக்குள்ளே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து அதில் சேர்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கீரை வந்து வேக வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக வச்சுக்கணும். அந்த கீரை அந்த தண்ணியோட சுண்டி வேகிற அளவுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். ஏன்னா தண்ணி வந்து வடிகட்டிட்டோம்னா அதில் இருக்கிற சத்து எல்லாமே அதில் வந்து போயிடுன்னு வந்து சொல்லுவாங்க. அதுமாரி கீரை வேக வைக்கும் போது வந்து மூடி வைக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. சில கீரைகள் வந்து செய்யும் போது மூடி வைக்க தேவையில்லை. சில கீரைகள் வந்து நம்ம கூட்டெல்லாம் பண்ணுவோம். சில சமயம் வந்து அவசரமாக சமையல் முடிக்கணும்னா குக்கரில் வந்து செய்வோம், வேறு வழி இல்லை, நம்ம மூடி வச்சு தான் வந்து செய்வோம். கீரையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுக்கு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு கீரை கீரை நல்லா வந்து வேகணும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து காய்கறிகள்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு சமையல் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இல்லை வந்து சமைச்சிக்கிட்டே செய்வீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெண்டு விதமாக தான் சிஸ்டர் செய்வேன். டைமை பொறுத்து தான். கொஞ்சம் நிதானமாக டைம் இருக்குது, பொறுமையாக சமைக்கலன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். சில சமயம் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக சமையல் செய்கிற மாரி இருக்கும். அன்றைக்கெல்லாம் அந்தமாரி வந்து சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே கடகடன்னு அதுக்கு தேவையானதை வந்து கட் பண்ணிவிடுவேன். மார்னிங் டைமில் மேக்ஸிமம் அப்படி தான் வந்து பண்ணுறது. ஏன்னா காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆஃபீஸுக்கு லஞ்சு செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹரிபரியாக தான் நம்மளுக்கு வேலை போயிட்டுருக்கும். அந்த கேப்பில் நான் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே கடகடன்னு காய்கறிகள் தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிவிடுவேன். சில காய்கறிகள், அதாவது இந்த பீன்ஸு, கொத்தவரங்காய் பொரியலுக்கு தேவையானது எல்லாமே முதல் நாளே வந்து டைம் இருந்தால் கட் பண்ணி வச்சுருவேன். டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்னோடய வேலைகள் வந்து செய்வேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள்லாம் கட் பண்ணும்போது கீழே ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை இந்த மாதிரி வந்து கீழே எதனாவது ஒரு இதை வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சுற்றிலும் வந்து குப்பை ஆகாது, க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதேமாரி வந்து கவரில் அந்த இப்போ மளிகை பொருள் வாங்குற அந்த கவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தூக்கி போட மாட்டேன். இதேமாரி வந்து அந்த வேஸ்டேஜெலாம் வந்து அதில் போட்டு அதுக்கப்புறம் டஸ்ட்பினில் போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதுமாரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா டஸ்ட்பின்லேருந்து தண்ணி வடியாமல் இருக்கும். சில சமயம் நம்ம ஈரத்தோடு வந்து போட்டுடுவோம், அது ஒரு மாதிரி தண்ணி வடியும், ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வந்து வரும். அதுக்காக இதேமாரி வந்து நான் பண்ணிவிடுவேன். இந்தமாரி வெங்காயத்தோயிலெல்லாம் செடி நீங்கள் நிறைய வளர்த்திங்கன்னா அதில் வந்து போட்டிங்கன்னா நல்லா செடி நல்லா வளர்ந்து வரும்னு சொல்லுவாங்க.
காய் கட் பண்ணிவிட்டு கையோட அந்த இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் கீரை வெந்துட்டு தான் இருக்குது. அதுக்கேப்பில் சரி சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரமும் வந்து சேர்ந்துருக்கு, அதையும் வந்து விளக்கிட்டு இருக்கு. இதுவும் ஒரு சின்ன டிப்பு தான். சிங்கில் ரொம்ப பாத்திரம் சேராமல் இருக்கிறதுக்கு கையோட வந்து அப்பப்போ நீங்கள் விளக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப சேராது. சிங்க்கு வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து இல்லாமல் இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயம் ஒவ்வொரு தடையும் பாத்திரம் விளக்கி முடிச்ச கையிடவே அந்த சிங்கே நம்ம பாத்திரமா நினச்சி அதையும் கையோட விளக்கிட்டிங்கன்னா எப்போதுமே பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். அதே போல் சமையல் செய்யும் போது வந்து பாத்திரங்கள் ரொம்ப எடுத்து யூஸ் பண்ணாமல் இப்போ ஒரு வாணல் எடுத்தோம்னா அதிலே வந்து இப்போ சாம்பாருக்கு வதக்கிறது, அதை லைட்டாக வாஷ் பண்ணிட்டு திருப்பி அதிலே வந்து பொரியல் பண்ணுறதுன்னு நீங்கள் அதுமாதிரி வேலைகள் பார்த்தீங்கன்னா சிங்க்லேயும் வந்து ரொம்ப பாத்திரம் சேராமல் விழாமல் இருக்கும். விளக்குற பாத்திரம் பாத்திரத்தை விளக்கிட்டு ஆம்லேட்டுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், முட்டை, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா பீட் பண்ணிட்டோம்னா நல்லா ப்ளஃபியாக வந்து வரும். இந்த முட்டை ஆம்லேட் போட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே கீரையும் வெந்திருந்தது. அதை வந்து சட்டியில் மாற்றிட்டு அதுக்கு வந்து ஒரு தாளிப்பும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த கீரைக்கு கடையிலுக்கு வந்து இந்த தாளிப்பு தாங்க ரொம்ப முக்கியம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து வடகம் மெயினாக சேர்க்கணும். கொஞ்சம் நிறையவே தான் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். வடகம் நல்லா பொரிஞ்சதுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கிறேன். இது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து வறுத்துட்டு வ வதக்கிட்டு அந்த கீரையில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சிக்கணும். ரொம்ப மழை மழைன்னு கடையக்கூடாது, அதுக்கும் ரொம்ப திப்பி திப்பியாகவும் கடைஞ்சிக்கக்கூடாது, மீடியமாக கடைஞ்சிக்கணும். இந்த கீரை புளி போட்டு கடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, காரமும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. எல்லாமே கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த சட்டிலே வந்து நாங்கள் சாதம் போட்டு க கலந்து சாப்பிடுவோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பசங்களுக்கு அப்போ தான் ஊட்டி விட போ அப்படி தான் வந்து செஞ்சு ஊட்டி விட போகிறேன். நான் செய்யும் போதே மனசில் அதான் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. எங்கள் அம்மாலாம் நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும் போது இதுமாதிரி சட்டியில் கீரை கடைஞ்சாங்கன்னா அதை எடுத்து மீதியெல்லாம் பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதிலே சாதம் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பெரிய பெரிய சைஸ் உருண்டைங்க, நம்ம கைக்கே உருண்டை அந்த அளவுக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி கொடுப்பாங்க. எங்கள் அக்காவும் வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் அவளும் அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. சரி இன்றைக்கி பசங்களுக்கு நம்ம அப்படி வந்து செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை நினச்சிக்கிட்டே தான் வந்து கடைஞ்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேகணும். சரி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் கீரை கடையிறதுக்கு முன்னாடியே வந்து வானலில் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு சிப்ஸும் வந்து போட போகிறேன்.
வெற்றிக்குட்டி வந்து ஆம்லேட் வந்து சாப்பிட மாட்டா. பசங்களுக்கு சிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு கம்மியாக தான் இருந்தது, அதனால் சிப்ஸ் வந்து போட்டலான்ட்டு ரெடி பண்ணேன்.
உருளைக்கிழங்கு கட் பண்ண கட் பண்ணும்போதே வந்து பார்த்துருப்பீங்க, நான் பாதி பாதியாக கட் பண்ணியிருப்பேன். ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் அதை பாதியாக கட் பண்ண மாட்டேன். மீடியம் சைஸு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குலாம் அதை பாதியாக கட் பண்ணிக்கிறது. அப்படி கட் பண்ணி நம்ம சீவும் போது கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி கிடைக்குங்க. அதனால தான் அப்படி பண்ணிக்கிறது.
உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக இருக்கிற அன்றைக்கெலாம் இந்தமாரி கொஞ்சம் பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சிப்ஸ் போட்டுக்கிறதுங்க, கொஞ்சம் நிறையா வரும்.
சிப்ஸ் ஐட்டம் பெரும்பாலும் நான் வீட்டிலே தான் வந்து போடுறது, நான் கடையில் வாங்க மாட்டேன். நாமளே பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் இல்லைங்களா? அதனால தான் நான் மேக்ஸிமம் இந்த சிப்ஸு, அந்த மிச்சர் ஐட்டம், ஓமப்பொடி, கராசு இதெல்லாமே நான் மேக்ஸிமம் வந்து வீட்டிலே தான் நான் செஞ்சுக்கிறது. பெரும்பாலும் வாங்குறது கிடையாது கடையில், எப்பயாவது ரேர் தான். கடையில் வாங்கினாலும் ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம வீட்டிலே வாங்கி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களை நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் மணியும் சேவ் ஆகும் இல்லைங்களா? நான் அதனால தான் இப்படி பண்ணுறது. வீட்டில் சும்மா தான் இருக்கிறோம். எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த வேலைகள்லாம் வந்து நான் பார்ப்பேன்.
அதுக்குள்ளே வந்து சாப்பாடும் வெந்துருச்சு. கீரையும் வந்து கடைஞ்சிட்டேன். உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். வந்து ஆம்லேட்டு தான் வந்து போடணும். சாதனா வந்து வீட்டில் தான் இருக்கா. நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க சாதனா ஊருக்கு போகலையான்னு சொல்லிட்டு. சாதனா ஊருக்கு போயிருந்தா ஒரு ஒரு வாரம் தான் இருந்தா. திருப்பி நாங்கள் பாண்டிச்சேரி ஒரத்தி குழந்தைய பார்க்க போகும்போது மாமனார் மாமியார்லாம் வரும்போது கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா ஸ்கூல் திருப்பி ரீ ஓப்பன் ஆகுதுங்கிறனால நான் கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்துட்டா. அவளுக்கு என்னால் வர்றதுக்கு மனசே இல்லை. சரி நான் திருப்பி முடியட்டும்டா நானே கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிவிட்டு அவளை வர சொல்லிட்டேன். அதனால தான் அவள் வீட்டில் இருக்கிறேன். நிறைய சிஸ்டர் வந்து வீடியோவில் பார்த்துட்டு ஊருக்கு போனாலே ஏன் போகலையா திருப்பி அப்படின்னு சொல்லிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. இதான் ரீசனு. பார்த்திங்கன்னா சாதமும் வந்து ஒரு தட்டில் போட்டு வந்து ஆற வைக்கிறேன். டைம் ஆகிடுச்சி. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் வந்து இருக்குது. சாப்பாடு ஆறுனா தான் அந்த கீரை போட்டு கலர்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழஞ்சி போயிடுச்சுன்னா வந்து நல்லா இருக்காது. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லெண்ணெய் சேர்த்து தேவையான அளவுக்கு கீரை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். இந்த ச இப்போ வந்து சாதனா அப்பாவுக்கு மட்டும் தான் வந்து கலர்றேன். மீதி வந்து வீட்டுக்கு வந்து பசங்களுக்கு சட்டியில் சாதம் போட்டு பிசைஞ்சு கொடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி மதிய சமையல் வந்து இது தாங்க. சமையல் வேலை பார்த்துக்கிட்டு ஓரளவு வந்து kitchen counter top gas stove எல்லாமே லைட்டாக வந்து தொடச்சி விட்டுடுவேன். அப்போ தான் வந்து சமைக்கும் போது நம்மளோட கிச்சன் வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சரி சரி பாத்திரமும் வந்து விளக்கிட்டேன். மீதி வந்து ச நாங்கள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா தான் மீதி பாத்திரம் வந்து சேரும். அதை ஈவினிங்காக வந்து விளக்கிப்பேன். பார்த்திங்கன்னா பன்னெண்டு இருபது தான் ஆகுது. இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். வெ ரொம்ப வெய்ய காட்டு காட்டுன்னு காட்டுதுங்க, முடியவே இல்லை. சும்மா சிம்பிளாக ஒரு முக்காடு, அதாவது முகமுடி கொள்ள மாதிரி மாதிரி ஒரு முக்காடு போட்டுட்டு போயிடுவேன். வெற்றிக்குட்டிக்கும் வந்து ஸ்கூல் வந்து முடிய போகுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி வரைக்கும் தான் வந்து ஸ்கூல் வச்சுருக்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சாதனா பக்கம் இந்த வாரம் ஃபுல்லாகவே ஒழுங்காக சரியான முறையில் நான் லஞ்சு செஞ்சு கொடுத்து அனுப்பல. சரி எப்படியும் வெற்றி கூப்பிடும் போது செஞ்சு சூடாகவே செஞ்சு கொண்டு போய் லஞ்சு கொடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வாரமாக அப்பப்போ மதிய டைமில் இதுமாரி சமையல் செஞ்சிட்ருக்கிறேன். நேராக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாதனா அப்பா ஆஃபீஸுக்கு வந்து அவங்களுக்கு லஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து தொடர்ந்து கேட்டுட்டீங்க, டூ வீலர் எப்படி நீங்கள் வந்து ஓட்ட கற்றுக்கிட்டீங்க, ஒரு தடவை எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, நீங்கள் ஓட்டுறது வந்து நீங்கள் எப்படி ஓட்ட கற்றுக்கிட்டீங்கிறத வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது எனக்கு எப்படி வந்து சொல்லிக் கொடுக்குறதுன்னு வந்து எனக்கு தெரியல. அதனால தான் நான் அந்த வீடியோ வந்து நான் இன்னும் போடாமல் வந்து இருக்கிறேன். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கே வந்து நிறைய வீடியோஸ் இது சம்மந்தமான வீடியோஸ்லாம் நிறைய வந்து வரும். என்னால் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. செம்ம வெயில் தாங்கவே முடியல. பசியும் வேறு எடுத்துச்சு. கீழ் வீட்டில் இருக்கிற அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த வெய்ய காலம் இல்லைங்களா, இந்த டைமில் வந்து அவங்க என்னென்ன வத்தை போட வேண்டியது எல்லாமே வந்து போட்டுட்ருக்காங்க. வெண்டைக்காய், சுண்டைக்காய், அதுக்கப்புறம் பாவக்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை, இதெல்லாமே வந்து போட்டுட்டாங்க அம்மா. அதை தான் காய வச்சுருக்குறாங்க. அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு மேலே வந்தாச்சு. நான் வர்றதுக்குள்ளே சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நானே ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இந்த கோதுமை மாவு ரொட்டி பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக வந்து சுகர் பவுட்ரு சேர்த்துட்டு நெய்லாம் சேர்த்துட்டு நல்லா மாவு பிசைஞ்சு உருட்டி இதுமாரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது சாயங்காலம் தான் வந்து பொரிப்பேன்.
இது அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் அவளாக செஞ்சு சாப்பிடணுன்னு அவள் விருப்பப்படுவாள். நான் வரத்துக்குள்ளே அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். என்கிட்ட சொல்லக்கூட இல்லை அவள் அது செய்ய போகிறாங்கிறத. ஏன்னா அவள் சொல்லியிருந்தானா சரி அவள் செய்கிறது அப்படியே வந்து வீடியோ எடுத்துருக்கலாமேன்னு கூட நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி நெக்ஸ்ட் டைம் வந்து செய்யும் போதுன்னா நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த இடத்த மட்டும் அப்படியே வந்து வச்சுட்டு அதை அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கிளியர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு சாதம் போட்டு எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேங்க. ஏன்னா உள்ளே உட்காந்து சாப்பிடவே முடியாது. நல்லா வந்து வெயில் அடிக்கிறதுனால எங்களுக்கு ஃபேன் காற்று உரைக்கவே மாட்டேங்குதுங்க. அது ஓடுறதும் ஒன்று தான், ஓடாமல் இருக்கிறதும் ஒன்று தான். பெரும்பாலும் இந்த வெளியில் இந்த வராண்டால தான் உட்காந்து கிடக்குறோம். எங்கள் வெற்றிக்குட்டிக்கு இந்த கீரை கடையில் ஏதாவது இந்த மாதிரி புளி போட்டு கடையிற கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை எந்த கீரை வாங்கினாலும் அவன் இந்த மாரி தான் வந்து கடைய சொல்லுவான். கொஞ்சம் மாற்றி வந்து பருப்பு போட்டு கூட்டு வச்சுட்டாலோ இல்லை வேறு மாதிரி நான் செஞ்சிட்டாலோ அந்த அளவுக்கு அவன் விரும்ப மாட்டான். இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப உயிருங்க. நான் இன்னும் கொஞ்சம் கீரை கூட எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் டைமில் கூட வந்து சாதம் போட்டு அவனே வந்து சாப்பிட்டுப்பான். அந்த அளவுக்கு இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கீரையெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு வந்து ரெண்டு இல்லை மூணு தடவையாவது வந்து சேர்த்துக்கணும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு வந்து ஒரு தடவை வந்து கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன்.
பார்க்கலாம். ஏய் குட்டி உருண்டை, இந்த இந்த பேர் இந்த இவ்வளோ பெரிய உருண்டை போதுமா?
ம்
இவ்வளோ பெரிய உருண்டை வா. நல்லா இருக்கா கீரை?
நீயும் பார்த்து சாப்பிட்டுக்கோ.
நீ தானே கேட்ட, இது மாதிரி தானே கேட்ட, இது மாதிரி தானே கேட்ட. ரெடி உருண்டை ரெடி. அது
தண்ணி வேணுமே. ஊத்துப்பா. ஆ அம்மா,
ம் நல்லா இருக்கு. இது போதுமா உனக்கு? இதோட இதே வயிறு ஃபில்லிங் ஆகிடும்.
எனக்கு ஃபுல்லாக இன்னும் வேணும்.
உனக்கு ஃபுல்லாகாதா?
ம்
ரெண்டு உருண்டை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். எங்கள் அம்மா இப்படிதான் உருண்டை கொடுக்கணும், யானைக்கு போடுற மாதிரி. நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கடி. ம் போதும். ம்
நான்
போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. நீங்க எக்ஸாம் எப்படி எழுதுறீங்க? ம்
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன எக்ஸாம் வெற்றி?
தமிழ்.
ஆனா அவனா கேட்டாங்களா? ம் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு, தொண்டை அடிச்சுக்கும்.
பசங்களுக்கு வந்து உருண்டி உருண்டி கொடுத்தங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நான் அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். பசங்க வந்து பார்த்திங்கன்னா பாயில்டு எக்னா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஆம்லேட் வந்து அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. சாதனா அப்பாவுக்கும் எனக்கு வந்து வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மெயினாக பசங்களுக்காக தான் சிப்ஸ் போட்டேன். அந்த கீரைக்கும் அந்த சிப்ஸுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா கைடு வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து மாவு வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து வீடியோ வந்து போடணுங்கிறதுக்காக நான் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்கறதுக்காக வந்துட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா வந்து ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறம் திருப்பி ஈவினிங் மேலே தான் வந்து வீடியோ எடுத்தேன்.
போடணும் போடணும் போடணும்.
சரி, ஆன் பண்ண ஆன் பண்ணு. நீ
மல்லிகைப்பூ வச்சு
பாடு, இப்போ பாடு.
ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்
பாட இப்போ ஒரு பாட்டு பண்ணி அது பாட.
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வருது வந்து.
ஆ ஐயோ, இது என்னது? இது ஜாமெண்ட்ரி பாக்ஸா? ஆ, ஸ்லோவாக ஓப்பன் பண்ண மாட்டியா?
நானும் ஓப்பன் பண்ண மாட்டேன், தானே ஓப்பன் ஆகிட்டோம்.
தவிர தம்பி டேடி வைக்க மாட்டாரு. ஓரமாக எடுத்துகிட்டு போ. அம்மா அந்த எடிட் பண்ண போகிறேன் வீடியோ. தள்ளு.
Thank you. கொஞ்சம் On பண்ணுங்க.
Thank you. என்னத்த நான்லாம் நெட்டெல்லாம் ஆன் பண்ண மாட்டேன்.
ம் ஆன் பண்ணுங்க.
ஓடிடு ஓடிடு.
ஆ ஆமா, ஆன் பண்ணாங்க.
ஏட்ட நெட்டெல்லாம் ஆன் பண்ண முடியாது. அம்மாவுக்கு வீடியோ இங்கே பாரு, நான் சொல்கிற காதில் வாங்க.
ஆ ஆன் பண்ண.
அம்மா அப்போ வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் நெட்டு இருந்தால் நீ பார். ஓகே?
ஆஹா, ஆன் பண்ணாங்க.
இன்னும் முடியாது.
ப்ளீஸ்.
ஏ முத்து மேம்கிட்ட சொல்கிறேன்.
முத்து மேம் சொன்னால் மட்டும் தாங்க கொஞ்சம் பயப்படுவான். அந்த லேப்டாப் ஒரு வழி தான் வந்து பண்ணுறான். என்றைக்கு அதை வீணாக்க போகிறான்னு வந்து தெரியல. சொன்னாலும் வந்து கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், கேட்க மாட்டேங்கிறான், கொஞ்சம் அடாவடியாக தான் இருக்கிறான். அன்றைக்கி உள்ள வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ரொட்டீன் வேலையெல்லாம் வந்து எப்போதும் போல் முடிச்சுட்டு மேலே பசங்களை கூட்டிகிட்டு மேலே வந்துட்டோம். சாதனா தான் இந்த ரொட்டி வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். மேலே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மெஹந்தி போட்டு விடணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரே பிடிவாதங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா, ஈவினிங்காக ஃப்ரீயாக மேலே மாடியில் வந்து போட்டுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியான அவளை வந்து ஈவினிங்காக வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே வந்துட்டோம். காலுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு போட்டு விட சொன்னேன். எனக்கு கைக்கு போட்டு கொடுத்தோட காலுக்கு போட்டு கொடுத்து கொஞ்சம் பிடிக்கும், அவ்வளோதான். சரி அவள் போட்டு பழகுறாளே அப்படிங்கிறனால சரி காலுக்கு டிசைன் போடுறா அப்படின்னு அவளே வந்து அவளுக்கு போட்டுக்கிறாங்க. ரொம்ப அழகாக வந்து போடுறா. கற்றுக்கிறப்ப தான் வந்து போடுறதுக்கு யூடியூப்பை பார்த்து ரொம்ப பரவாயில்ல, முன்னத்துக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏதோ லீவில் ஏதாவது ஒன்று உருப்படியாக ஏதாவது வந்து கற்றுக்கிட்டு இருக்கா, ஏதாவது செஞ்சிட்ருக்கா. சமையல், மெஹந்தி, கிராஃப்ட் ஒர்க்குன்னு ஏதாவது பெயிண்டிங் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கிறா. பகலில் மேக்ஸிமம் வந்து தூங்கவே வந்து மாட்டா. ஏன்னா பகலில் தூங்கிட்டோம்னா நைட்டில் அவளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அதுக்காகவே வந்து பகலில் தூங்க மாட்டேங்கிறா. காலையிலேருந்து அப்புறம் சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கி டே ஃபுல்லாக இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இல்லை நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் க நீங்கள் லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேட்டிங்காக வந்து இருக்கும். சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.